பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னை காக்கிறவர் யார்? என்னை பாதுகாக்கிறவர் யார்? நான் தேவனிடத்தில் விண்ணப்பங்களை வைத்திருக்கிறேன். என்னுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் வராதது போல் இருக்கிறதே. எப்பொழுது அந்த பதிலை நான் சுதந்தரிக்கப் போகிறேன்? என்னுடைய காரியத்தில் நான் எப்பொழுது ஜெயத்தை எடுக்கப் போகிறேன்? என்னோடு கூட வழி நடப்பவர் யார் என்று பல கேள்விகளோடு தேவ சமூகத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பாதுகாப்பாகவும் அரணாகவும் கோட்டையாகவும் நான் உங்களோடு கூட கண்விழித்து கொண்டிருக்கிறேன் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குறதும் இல்லை. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குறதும் இல்லை. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை நான் காத்து கொண்டிருக்கிறேன், உங்களை நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன், உங்களோடு கூட நான் இருக்கிறேன், உங்களுக்காக நான் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் பாதுகாப்பற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது எது நடக்கும் என்று தெரியாத சூழ்நிலையில் இன்றைய உலகம் போய்கொண்டிருக்கிறது. மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி கால நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேகர் இடறி விழுந்து கொண்டிருக்கும் போது ஒரு சில தேவ ஜனங்கள் ஆண்டவரையே நோக்கி, அப்பா நான் உம்முடைய சமூகத்தில் காத்து கிடக்கிறேன், முடிவு பரியந்தமும் உம்முடைய சமூகத்தில் நான் நிலை நிற்பதற்கு, கர்த்தர் என்னோடு கூட இருப்பதற்கு, ஆவியானவர் என்னை பலப்படுத்துவதற்கு நீர் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஒரு கூட்ட ஜனம் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்களுக்காக, உங்களுடைய தேவைகளுக்காக நான் ஒரு புரொடெக்ஷனை கொடுத்து வைத்திருக்கிறேன். அவைகள் சத்துருவானவன் உங்களை சேதப்படுத்துவதில்லை, அவைகள் மேல் அவன் கண் வைப்பதில்லை, அவைகளை கவர்ந்து கொண்டு போவதில்லை. நான் உங்களோடு கூட இருந்து இரவும் பகலும் கண் விழித்து நான் உங்களை பாதுகாத்து வைத்திருக்கிறேன். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், எத்தனை விதமான சத்துருக்கள் உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்பி வந்தார்கள் அல்லவோ, வீட்டுக்குள்ளாடியிருந்தே சத்ரு எழும்பினான் அல்லவோ, வெளியிலிருந்து சத்ரு எழும்பினான் அல்லவோ, வேலை ஸ்தலத்திலிருந்து சத்ரு எழும்பினான் அல்லவோ, தொழில் ஸ்தலத்திலிருந்து சத்ருவானவன் எழும்பினான் அல்லவோ, உன்னை வெட்டணும், உன்னை வீழ்த்தணும், உன்னை முறியடிக்கணும், உன்னை எல்பொருள் ஆக்கணும்னு சொல்லி எழும்பி கர்ஜித்து வந்த சத்ருக்களை எல்லாம் நான் அதம் பண்ணினேன். என் பிள்ளைக்கு விரோதமாய் ஒரு சத்ரு கூட கை போடக்கூடாது என்பதற்காக நான் உன் பக்கத்தில் உலாவிக் கொண்டிருந்தேன் மகனே, நான் உன்னோடு கூட இருந்தேன் மகளே, நீ பயப்படாத, நான் உனக்காக கண் விழித்து கொண்டிருக்கிறேன். இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று நான் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் மகளே, நான் உன்னை விட்டு கைவிட மாட்டேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். உனக்கு வேண்டிய நன்மைகளை செய்து தருவதற்கு நான் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் அந்த நன்மைகள் வரட்டும் ஆண்டவரே, இன்றைக்கு தடைப்பட்டு போனது போல் காணப்பட்டு கிடக்கிறது, அநேக மதில்கள் என் குடும்பத்தின் மேலே கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, நான் அதிகமாய் பிரயாசப்படுகிறேன், அதிகமாய் தேவனுடைய காரியத்தில் ஈடுபடுகிறேன், ஆனாலும் என்னுடைய கரத்தினால எதையுமே செய்ய முடியாதது போல தோற்று போனது போல் விழுந்து கொண்டிருக்கிறேனே, ஆனாலும் கர்த்தர் என்னுடைய காரியத்தில் ஜெயம் எடுத்து வல்லமையாய் என்னை பயன்படுத்துங்கன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த கிருபையை உனக்கு நான் ஊற்றி தரப்போகிறேன், அந்த அபிஷேகத்தை நான் ஊற்றி தரப்போகிறேன், அந்த வல்லமையை நான் ஊற்றி தரப்போகிறேன். ஒரு தெய்வீக பிரசன்னம் உன்னை சூழ்ந்து கொள்ளும்படியாய் நான் உன்னோடு கூட இருப்பேன் மகளே, நீ பயப்பட வேண்டாம், நீ எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், நீ எதை குறித்தும் வருத்தப்பட வேண்டாம். நான் உன் மத்தியில் உலாவுகிற நல்ல தகப்பன். இந்த வேளையிலும் கூட உன்னுடைய காரியத்தை ஜெயமாய் ஏற்று செய்வதற்கு நான் சித்தமுள்ள தகப்பனாய் உன்னோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே நீர் என் உள்ளத்தில் வந்ததற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே, என்னை தூங்க வைத்துவிட்டு நீர் தூங்காமல் என் பக்கத்தில், என் அருகில், என்னோடு கூட கண் விழித்து பாதுகாத்த தெய்வத்தை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ ஆபத்துகள் வந்ததல்லவோ, உங்களை அவர் பாதுகாத்தார் அல்லவோ, போக்கிலும் வரத்திலும் அவர் உங்களை பாதுகாத்தார் அல்லவோ, எந்த தீங்கும் வராதபடிக்கு உங்களை பாதுகாத்தார் அல்லவோ, அந்த தெய்வம் தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நீ சோர்ந்து போகாத, நீ காரியத்தை குறித்து சோர்ந்து போகாத, உன்னுடைய சூழ்நிலைமையை குறித்து சோர்ந்து போகாத, நீ பார்க்கிற விதங்களை குறித்து சோர்ந்து போகாத, நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் மிகவும் பெரிதாய் இருக்கும் என்று ஆவியானவர் திட்டமாய் தீர்மானமாய் குடும்பத்தை பார்த்தாண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். மகனே, நீ பயப்படாத, நான் உன்னருகில் நின்று கொண்டிருக்கிறேன், நான் உனக்காக வழக்காடுவேன், நான் உன் சமூகத்தில் நிற்கிறேன், என் செட்டையின் நிழலுக்குள் நீ வா, நீ ஏன் வெளியே போகிற, ஏன் பின்மாற்றத்துக்குள் போகிற, உன்னை நான் விடமாட்டேன், நீ என்னோடு கூட இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு ஜனத்தையும் கர்த்தர் தன் பக்கமாய் இழுத்து கொள்ளுகிறதை ஆவியானவர் குடும்பங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்தையும் நான் விட்டு விட மாட்டேன். நீங்கள் எல்லாரும் அந்த பரம கானானில் வந்து சேர்வதற்குரிய அந்த நல்ல பாக்கியத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. ஆவியானவரே, நீர் எங்களோடு கூட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தை பாதுகாப்பதற்காக நீர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை ஆண்டவரே. அந்த மேலான பாக்கியத்தை நாங்கள் பெற்றதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.